என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் வேண்டியது கிடைக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தினமும் காலையில எழுந்ததும் மூன்று முறை சொல்லிட்டு ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த நாள்ல இருக்கிற அத்தனை தடைப்பட்ட காரியங்களும் நீங்க நினைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய நீங்க நினைக்கிற செயல்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அது அத்தனையும் தகர்த்து எறிந்து நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவையோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பவர் தான் விநாயக பெருமான். ஏன்னா முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி தான் நம்ம எந்த ஒரு செயலையும் நம்ம ஆரம்பிப்போம். எதற்காக அப்படின்னா அப்பதான் அந்த செயல் நமக்கு எந்த தடையும் இல்லாம வெற்றிகரமாக முடியும். அதனாலதான் எந்த ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டாலுமே நம்ம மஞ்ச பிள்ளையார் பிடித்து வைத்து தான் அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கட்டும், அதுல வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், சோதனைகள், இப்படி எண்ணற்ற காரணங்கள் வேணாலும் இருக்கட்டும், நிச்சயமாக அது அத்தனை எந்த விதமான தடைகளையும் நீக்கி நமக்கு தேவையானவற்றை கண்டிப்பாக அருள் புரிவார் விநாயக பெருமான். அதனால நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா தினமுமே காலையில எழுந்ததும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை ஒரு மூன்று முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. அந்த நாள்ல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் அவர் வந்து பார்த்துடுவார். அந்த நாள்ல வரக்கூடிய தடைகள் அனைத்தையும் அவர் தகர்த்து எறிந்து நமக்கான வெற்றி பாதையை நிச்சயமாக நமக்கு கொடுத்து நமக்கு வழிகாட்டுவார். சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் கம் கணபதியே நமக. இன்னொரு முறையும் நான் சொல்றேன், ஓம் கம் கணபதியே நமக. இந்த ஸ்லோகத்தை நீங்க வந்து புதன்கிழமையில விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க சொல்லலாம். நூத்தி எட்டு முறை சொல்லி அவருக்கு நீங்க அர்ச்சனைகள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க தினமுமே காலையில எழுந்ததும் இந்த விநாயக பெருமானுடைய அற்புதமான இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமாக இது ஒரு எண்ணற்ற மாற்றங்களை நிகழ்த்தும். கண்டிப்பாக வந்து இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதா இருந்துன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.